அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் ஆஹா ஒயின் ஒயின்சாப்பில் நமக்கே ஒருத்தன் விபூதி அடிச்சுட்டானே ஐயா இந்த மேட்ரு நம்ம சங்கத்தில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் நம்மளை காரி துப்பிடுவாங்க வாயே திறக்கக்கூடாது ஆமாம் சங்கத்துக்கு போனோம் சைலண்ட்டாக ரிட்டன் வந்தமான்னு இருக்கணும் என்னது நம்ம நாக்கு முக்க குடி சங்கம் தொடர்ந்து ஒரு மணி நேரம் ஆச்சு இன்னும் அண்ணனை காணோம் இப்படியும் வந்துடுவாரா கடத்திற்குற நேரம் ஆச்சு இல்லை அதனால இப்ப வந்துகிட்டு இருப்பார் சங்கத்துல இப்போ நம்மளை பற்றி தான் பேச்சு ஓடிக்கிட்டு இருப்போம் தினம் நம்ம சங்கத்துக்கு நடந்தே வர வேண்டியதாக இருக்கு முதல் ஒரு வண்டி வாங்கணும் என்கிட்ட இருந்து வண்டி வாங்குறது வண்டி வாங்குற காசை தான் கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சுக்கிட்டு ம் குடியன்னி பாட்டினாதான் வண்டி வாங்க முடியும் போல இருக்கு ஆனா குடியை பாட்டிட்டா எதுக்கு வண்டி சங்கத்துக்கு வர வேண்டிய அவசியமே இல்லையே ஒரு வழியா பொடி சங்கத்துக்கு வந்தாச்சு அதோ அண்ணா வந்துட்டாரு வாங்கினேன் என்னடா நடக்குது எதுக்காக என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க என்ன நீங்க கடைக்கு கிளம்ப வேண்டாமா அதுக்காகத்தான் ஏன்டா இன்னைக்கு இவ்வளோ அக்கறையா எதிர்பார்க்கறீங்க நேத்து ஏன் பக்கம் ஒருத்தன கூட காணும் கையில சுத்தமா பணம் இருந்திருந்தா உங்களுக்கு ஃபோன் பண்ணி நேத்து நீங்க வர சொல்லலைனாலும் நேத்துக்கு நான் கடைக்கு போயிருந்தேன்டா என்னது எங்களை விட்டுட்டு கடைக்கு போயிருக்கீங்களா நம்ம சங்கத்தோட கொள்கை என்ன அடிச்சா எல்லாரும் ஒன்னா அடிக்கணும் இல்லைன்னா யாருமே அடிக்கக்கூடாது கொள்கையெல்லாம் எனக்கு தெரியும் நீங்கள் மட்டும் தனியா போனீங்க ஆஹா நம்ம சூழ்நிலை தெரியாமல் வசமாக ஐயா டேய் ஆத்திர அவசரத்துக்கு போகிறதெல்லாம் கணக்கில் கூடாதுரா புரியுதா திடீர்னு நேற்று சரக்கு தோணுச்சு எனக்கும் பட்ஜெட் ப்ராப்ளம் அதனால தான் தனியாக கிளம்பி போயிட்டேன் எவ்வளோண்ணே அடிச்சிங்க ஆஹா கிட்ட ஒரு கேள்வி இதுக்கு இப்ப நாம என்ன பதில் சொல்றது முதல்ல ஊர்காயை தொட்டு நாட்களை வச்சுட்டு கட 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 கடன் கட்டிங் அடிச்சிட வேண்டியதுதான் சரக்கு ஊர்கா தான் எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியலையா இப்ப நாயா சுரத்தா இருக்கு இப்ப கட்டிங்க அடிப்போம் வச்சுக்கிட்ட நீ தொட்டு நாக்கில் வச்சியே அந்த ஊர்காயை திருப்பி கொடுத்துட்டு உன் சரக்கை வாங்கிக்கோ ஆஹா ஒயின் சாப்பிட நடந்தது கண்ணிலேயே நிக்கிதே ஐயா இவங்க கிட்ட அதை சொல்ல முடியுமா கடைக்கு போனோம் சொல்லிட்டு சரக்கு அடிக்கலன்னு சொன்னா அசிங்கமா இருக்கும் டேய் அதிகமாலாம் அடிக்கலடா ஒரே ஒரு கட்டிங் தான் அப்போ சைடிஸு ஆஹா சைடீஸப்படுத்துறானே ஐயா மரியாதையா நீ தொட்டு நக்கணும் ஊறுகாயை கொடுத்துட்டு போ நாளைக்கு வந்த ஒரு முழு பாக்கெட்டை வாங்கி தரேன் போதுமா தொட்டு நாக்குல ஆஹா ஊருகாய் மேட்ர சொன்னா காரி துப்பிடு வாங்க ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம் ஒரே ஒரு ஆம்லெட்ல கதையை முடிச்சுட்டு வந்துட்டேன் எப்படியோ நேத்து கட்டிங் அடிச்சிட்டீங்க சங்கத்தோட விதிகளை மீறி நீங்க தனியாக கட்டிங் அடிச்சது தப்பு தானே ஏன்னா அடிச்சிங்க தெரிஞ்ச மாதிரிலாம் பேசக்கூடாது நேற்று நான் கட்டிங் அடித்த மேட்ரு எனக்கு மட்டும்தான் தெரியும் என்னென்ன நீங்கள் அது என்ன அவ்வளோ சீக்ரெட் மேட்ரா சீக்ரெட் மேட்ரே தாண்டா லைட்டா நம்ம நாக்க முக்க குடிகார சங்கத்தை பற்றி ஊருக்குள்ளே என்னடா பேசிக்கிறாங்க இப்படி ஒரு சங்கம் தேவையானு கேட்குறாங்கண்ணே குடிப்பழக்கம் இல்லாதவன் கேட்டிருப்பான் டேய் அவங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம்டா நமக்கு தேவை புரியுதா நாம என்ன வீடு வீடா கலெக்ஷன் பண்ணியா குடிக்கிறோம் இல்ல அங்க எங்கன்னு திரள் நிதி வசூல் பண்ணியா குடிக்கிறோம் உழைச்சி தனடா குடிக்கிறோம் அப்புறம் என்ன யாருமே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க என்னது அது மதிக்க மாட்டேங்கிறாங்களா அவங்க எங்கடா நம்மளை மதிக்காம இருக்காங்க நாம தான் அவங்க சொல்றத மதிக்காம குடிச்சுக்கிட்டு இருக்கோம் புரியுதா எதையுமே டெக்னிக்கலா யோசிக்கணும் டெக்னிக்கலா யோசிக்கிறதுனால தானே நீங்க தலைவரா இருக்கீங்க அது நம்ம எதுக்கு இந்த சங்கத்தை உருவாக்கியிருக்கோம் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்கு ஆனால் நமக்கு இருக்கா அதனால தான் ஆரம்பிச்சிருக்கோம் புரியுதா நம்ம ஊருக்குள்ள குடிகாரங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாம் தான் போய் முன்னாடி நிற்கணும் புரியுதா குடிக்கிறவங்கெல்லாம் யாருடா எல்லாருமே நம்ம சகோதரர்கள் புரியுதா அண்ணே இன்னைக்கு ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் ஆஹா சங்கம் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் கூட ஆகலை அதுக்குள்ள கம்ப்ளைண்ட் அப்படின்னா நம்மளை எவ்வளோ நம்புகிறாங்க இப்போ தெரியுதா ஏன் சங்கம் ஆரம்பிச்சோன்னு முதல்ல அது என்ன கம்ப்ளைண்ட் சொல்லுங்கடா ஒருத்தன் சரக்கு அடிச்சிட்ருக்கல இன்னொரு போய் ஊறுகாயை தொட்டுக்கலாமான்னு கேட்டிருக்கான் அவரும் தொட்டுக்கன்னு சொல்லியிருக்காங்க ஆனால் இவன் என்ன பண்ணியிருக்கான் தொட்டு நாக்கில் வச்சுட்டான் ஆஹா இது நம்ம மேட்டராச்சே எது இவனுங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சனோ அது கம்ப்ளைண்ட்டாக வந்திருக்குது ஐயா அங்கே நம்மளை படுத்துனது பத்தாதுன்னு சொல்லி சங்கத்துக்கே வந்து நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிருக்கான ஐயா சைனீஸ் வாங்க வாக்கு இல்லாதவன் எதுக்கு கடைக்கு போகணும் கடையில் மற்றவங்க கிட்ட சரக்கு கேட்டால் அது கெத்து சைடிஸ் கேட்டால் அது வெத்து இவனும் ஒரு வெத்து தானே இவனை மாதிரி நிறைய பேர் இருக்காங்கண்ணே ஆஹா தொட்டு நாக்களை வச்சது நாம தான் தெரியாமல்

தொட்டு நாக்கில் வச்சதே தான்டா